இப்போ வந்து நான் சோலா பூரியும் பட்டாணி மசாலாவும் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் பட்டாணியை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு இஞ்சி, நல்லா 2 பூண்டு இதெல்லாம் போட்டு எண்ணெயை ஊற்றி வாசனை வர்ற வரைக்கும் வதக்கி அதை எடுத்துக்கணும். அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை வந்து பொடியாக இல்லை, கொஞ்சம் நீட்டமாகவே கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 4 தக்காளி நடுப்புற இருக்க தண்டை எடுத்துகிட்டு முழுசாக வேக வச்சு ஒரு மூடியை போட்டு வேக வச்சுட்டாக்கா வெந்துடும் அது. இப்போ வெந்தோடனே இந்த தக்காளியெல்லாம் எடுத்து அது தோலை எடுத்துடணும். இந்த வெங்காயத்தையும் தண்ணியிலேருந்து சுத்தமாக அரைச்சி எடுத்துடணும். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த வதக்கின மசாலா இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெய் சட்டியில் வந்து திரும்பி எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டு அதில் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கேரட் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதையும் போட்டு வதக்கிக்கணும். இதுக்கு தேங்காயோ மல்லித்தூளோ நான் போடலை. அதை போட்டு இந்த அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா அடி பிடிக்காமல் கலரணும் அதை. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கருவேப்பிலை, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலக்கிட்டு இந்த வேக வச்ச பட்டாணியை எடுத்து இந்த ஸ்டேஜில் அதில் போட்டுடலாம். இந்த பட்டாணியை போட்டு சும்மா ஒரே ஒரு கை பட்டாணி எடுத்து அந்த மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் மாவு மாதிரி வரும், அதையும் அதில் போட்டு கலக்கிட்டால் கொஞ்சம் மசாலா கூட கிடைக்கும். நல்லா பைண்டாகி நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழையை போட்டு இறக்குனாக்கா பட்டாணி மசாலா ரெடி. இப்போ பூரி செய்கிறதுக்கு வந்து ஒரு 2 கப் மைதா மாவு, 1/4 கப்பு ரவா, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் ஜீனி, 2 ஸ்பூன் நெய், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு பிணைஞ்சி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் அந்த மாவை. இப்போ இந்த மாவில் தான் பூரி தேய்க்க போகிறேன். எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி இந்த பூரியை நல்லா உங்களுக்கு வேணுங்க அளவுக்கு எவ்வளோ பெருசாக தேய்க்கணுமோ அவ்வளோ பெருசாக தேய்ச்சி போட்டு எடுத்தாக்கா சோலா பூரி ரெடி. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஹோட்டலுக்கு போனால் அந்த பூரியை கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இதுமாரி செஞ்சு கொடுத்தாக்கா நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க.
இப்போ சோலா பூரியும் பட்டாணி மசாலாவும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.